رب العالمين. الله الله صل على طه الأمين. الله الله.
فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. எங்கள் இறைவா, நாங்கள் ஈமான் கொண்டோம், உன்னுடைய ரசூலும் உன்னுடைய வேதமும் உண்மை என்று சாட்சி கூறுபவர்களுடன் எங்களை நீ ஆக்குவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையிலையுமே மறுமை வாழ்க்கையிலையுமே இந்த இரு இரு உலக வாழ்க்கையிலையும் எல்லா வல்ல இறைவன் நல்லவர்களோடும் உண்மையாளர்களோடும் நம்மை சேர்த்து வைக்க வேண்டும் என்பதை இந்த பிரார்த்தனையின் வாயிலாக, அதை நாம் கேட்க வேண்டும் என்பதை இந்த துவாவின் வாயிலாக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவருக்கு என்ன செஞ்சிருவான்? அவனை பற்றி உண்டான அறிவை, ஞானத்தை அல்லாஹ் வழங்கிடுவான். யாருக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை வழங்க வேண்டும், யாருக்கு அல்லாஹு தாலா தன் நலவை நாடிவிட்டானோ அவனுக்கு என்ன, அந்த அடியானுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்னு சொன்னா, அவனை பற்றிய ஞானத்தை, அவனை பற்றிய அறிவை, அல்லாஹுவை பற்றிய அந்த கல்வியை, அந்த ஞானத்தை என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் வழங்கி விடுவான். எதுவுமே அல்லாஹ்வினுடைய நாட்டத்துலதான் இருக்கு. எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான், ரப்புக்கும் அஅலமு பிக்கும் இயஷை இரஹமுக்கும். மனிதர்களே, உங்கள் இறைவன் உங்களை நன்கு அறிந்த இருக்கின்றான். உங்களுடைய இறைவன் உங்களை நன்கு அறிந்த நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். அவன் விரும்பினால் உங்களுக்கு இரஹமுக்கும் அருள் செய்வான். அவன் வையசை ஆதிபுக்கும், அவன் நாடினால் உங்களுக்கு என்ன செய்வான்? அவன் வேதனை செய்வான். அப்போ அல்லாஹ் அருள் செய்வதும் அல்லாஹ் வேதனை செய்வதும் அவனுடைய பொறுப்புல இருக்குது. ஒமா அரசல்லாக அலைஹிம் வக்கீலா, நபி அவர்களுக்கு பொறுப்பாளியாக எல்லாம் உன்னை நாம் அனுப்பவில்லை என்பதாக நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ மனிதனுக்கு அருள் செய்வதும் மனிதனுக்கு வேதனை செய்வதும் அல்லாஹ்வினுடைய விருப்பத்துல இருக்குது. அது அல்லாஹ்வினுடைய நாட்டமாக இருக்கு. அப்ப யாருக்கு அல்லாஹ் அருள் செய்வான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய நாட்டம் சிறந்ததாக எந்த அடியானுக்கு அமையும் என்று சொன்னால், எப்பொழுது ஒரு அடியான் தன்னுடைய செயல்களை நல்ல செயல்களாக ஆக்கிக் கொள்கின்றானோ, தன்னுடைய எண்ணங்களை சிறந்த எண்ணங்களாக ஆக்கிக் கொள்கின்றானோ, தன்னுடைய குணங்களை நல்ல குணங்களாக எப்பொழுது மாற்றிக் கொள்கின்றானோ, இந்த மூணையுமே அவன் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாற்றிக் கொள்ளணும். அல்லாஹ்விற்காக வேண்டி நல்ல செயல்கள் செய்யக்கூடியவனாக, அல்லாஹ்விற்காக வேண்டி நல்ல எண்ணங்கள் கொள்ளக்கூடியவனாக, அல்லாஹ்விற்காக வேண்டி தன்னுடைய குணங்களை மாற்றக்கூடியவனாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அருளை பெற முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, வ இன்னர் ரஜுல யஹ்ருமு ரிஸ்க பி ஹத்தீஅத்தின் யஅமலுஹா. நீங்க செய்யக்கூடிய பாவம் தான், மனிதன் செய்யக்கூடிய பாவத்தினால் அவனுடைய ரிசுக்கு தடுக்கப்படுகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். அப்ப பாவத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு இல்லாமல் போவதன் காரணமாக என்னெல்லாம் தடப்படுது அப்படின்னு சொன்னா பொருளாதார நெருக்கடி ஏற்படுது, நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக்குல என்ன செய்வது தட்டுப்பாடுகள் ஏற்படுகின்றது, வாழ்வாதாரத்துல பிரச்சனை சிரமங்கள் ஏற்படுகின்றது, நிறைய கடன் ஆகின்றது, பொருளாதாரத்தினுடைய விஷயத்துல ரொம்ப பலகீனமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். அப்ப இதெல்லாம் நம்ம சரியாகணும் என்று சொன்னால் எதை நாம சரி செய்யணும்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வினுடைய நாட்டம் நமக்கு நல்லதாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ் தன்னுடைய அருளை நமக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் சரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நன்மைகளை தவிர வேறு எதுவும் உங்களுடைய ஆயுளை அதிகரிக்காது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்யறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஆயுளை என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் அதிகரிச்சிடறான். யாருடைய ஆயுளை அல்லாஹ் அதிகரித்திருக்கின்றான்? உங்கள இருக்கிறதிலேயே எவர் ஒருவர் ரொம்ப வயசானவரா இருக்கிறார், வயதானவர்களை குறை சொல்லாதீங்க, வயதானவர்களின் மீது என்ன செய்யாதீங்க, அவதூறு பரப்பாதீர்கள், வயதானவர்களுக்கு கண்ணியம் செலுத்துங்கள், வயதானவர்களை திட்டாதீர்கள். இதெல்லாம் அல்லாஹ்விற்கு பிடிக்காத ஒரு செயல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களில் எவருக்கு வயது அதிகமாக இருக்கின்றதோ அவரிடத்துல பரக்கத் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அப்போ நன்மையான காரியங்கள் ஒரு மனிதனுடைய வயதை ஆயுளை அதிகப்படுத்தும். யாருடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்திருக்கிறானோ அந்த மனிதனுக்கு, அந்த அடியானுக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை வழங்கி இருக்கிறான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அடுத்து சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், பிரார்த்தனையை தவிர, அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்கக்கூடிய துஆவை தவிர, பிரார்த்தனையை தவிர வேறு எதுவும் உங்களுடைய விதியை மாற்றாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உலகத்துல இது கிடைக்கக்கூடிய சிரமங்களும் கஷ்டங்களும் இதெல்லாம் பார்த்துட்டு அதன் மூலமாக என்ன செய்யறது, ரொம்ப கவலை அடைந்து பாவமான செயல்களின் பக்கமும் பாவமான காரியங்களின் பக்கம் செல்வதற்கு பதிலாக வரக்கூடிய சிரமங்களை கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்துல கையேந்தி நாம் அழுதோம் சொன்னா நம்முடைய விதியவே அது மாற்றிடும். அந்த பிரார்த்தனை இருக்குது, அது உங்களுடைய விதியவே மாற்றிவிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நீங்க அல்லாஹ்விடத்துல எவர் ஒருவர் அதிகமாக கேட்கிறார், அல்லாஹ்விடத்தில் எவர் அதிகமாக கையேந்துகின்றாரோ, ஒவ்வொரு முறையும் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கையேந்தும் பொழுது அல்லாஹ் மீது நம்பிக்கையோடு கையேந்தினால் அந்த கையை வெறுங்கையாக அனுப்புவதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்பதாக அல்லாஹுக்கு சொல்லி காண்பிக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு கையேந்திய தன்னுடைய அடியானுடைய கைகளை அல்லாஹ் வெறும் கையாக அனுப்ப மாட்டான். அப்ப அல்லாஹ்விடத்திலே செய்யக்கூடிய பிரார்த்தனையும் நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களும் சிறப்பையும் அல்லாஹ்வுடைய அருளையும் நமக்கு பெற்றுத்தரும் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக நாம் பார்க்கிறோம். நன்மைகளை கண்டால் ஓடி ஓடி செய்யுங்கள், தீமைகளை கண்டால் ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்திருக்கின்றார்கள். ஒரு நன்மையான காரியங்கள் எங்காவது நடைபெறுகிறது என்று சொன்னால் உடலாலோ பொருளாலோ உங்களுடைய மனதாலோ உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த காரியம் நடைபெறுவதற்கு அதை நீங்க செய்யுங்க. நன்மையான காரியங்களில் முதல் ஆளாக நின்று கொள்ளுங்கள். நன்மையான செயல்கள் செய்வதற்கு என்ன செய்யுங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள் என்பதாகெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அதே போன்று ஒரு பாவத்தை நீங்கள் கண்டால், ஒரு பாவமான செயல்களை, பாவமான காரியங்கள் நடைபெறுவதையோ அல்லது பாவத்தையோ நீங்கள் கண்டால் அதை விட்டு நீங்க ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். இன்று நம்முடைய எல்லா விதமான சூழல்களிலும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்முடைய நிலைகள் அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பாவத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுடைய கண்கள் சிவந்து விடும், அவர்களுடைய குரல்கள் உயர்ந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபா பெருமக்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒரு பாவத்தை பற்றி பேசும் பொழுதோ அந்த பாவத்தின் மூலமாக அல்லாஹ்வின் இடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த தண்டனைகளை பற்றி சொல்லும் பொழுதோ ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் பெருமானாருடைய கண்கள் சிவந்து விடும், அவருடைய குரல் உயர்ந்து விடும் என்பதாக சொன்னாங்க. ஏன் கண்ணு சிவக்குது, ஏன் குரல் உயருது அப்படின்னு சொன்னா, பாவமான காரியத்தின் பக்கம் தன்னுடைய உம்மத்தார்கள் சென்று விடக்கூடாது என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய சஹாபாக்களிடத்துல பாவமான காரியங்களை அவர்கள் எந்த நிலையிலும் பாவமான செயல்களில் அவர்கள் சென்றுவிடக் கூடாது என்கின்ற காரணத்தினால் குரலை உயர்த்தி பேசுவார்கள், கண்கள் அவர்களுக்கு சிவந்து இருக்கும். அல்லாஹ்வினுடைய எச்சரிக்கையான காரிய விஷயங்களை பற்றி சொல்லும் பொழுது என்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே நல்ல வழிகளிலே நாம் உறுதியாக இருந்தால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். உண்மையாளர்கள், உண்மை என்று சாட்சி சொல்லக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய வேதத்தை உண்மை என்று சாட்சி சொல்லக்கூடியவர்கள் நல்லவர்களோடு என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் இரு உலகத்திலும் நம்மை சேர்த்து வைத்து விடுவான். இந்த உலக வாழ்க்கையிலையும் மறுமை வாழ்க்கையிலையுமே நமக்கு நல்லவர்கள், நல்லவர்களுக்கு அருகில் நாம இருந்தா தான் நம்முடைய இம்மையினுடைய வாழ்க்கையும் மறுமையினுடைய வாழ்க்கையும் சிறந்ததாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், நீங்க நல்வழியில் உறுதியாக இருந்து விட்டால், ஒரு நல்ல காரியத்துல நன்மையான செயல்கள் செய்யக்கூடிய விஷயத்துல நல்ல வழியில நீங்கள் உறுதியாக இருந்து விட்டால் அதுவே உங்களுக்கு மிகவும் சிறந்-, சிறந்ததாகும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். உங்களுடைய நல்வழிகளிலேயே நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்களிலேயே ஆக மிகவும் சிறந்தது உயர்ந்தது தொழுகைதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒரு இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு எவரும் என்ன செய்ய மாட்டாரு, தொழுகையினுடைய தொழுகைக்கு முன்னால் அவர் செய்யக்கூடிய அந்த அந்த தூய்மையை, அதாவது ஒழு செய்வதை பேணி பா-, பேணி பாதுகாக்க மாட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒண்ணு, நல்லறங்களில் நீங்கள் உறுதியாக இருந்து விட்டால், ஒரு நல்ல செயல் செய்வதில் உறுதியா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு மிகவும் சிறந்ததை ஏற்படுத்திடும். ஐ இரஹமக்கும், அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக் கொடுக்கிறோம். ரெண்டாவது, நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலே ஆக உயர்ந்தது தொழுகைதான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மூணாவது சொல்றாங்க, அந்த தொழுகைக்கு முன்னாடி உங்களுடைய அந்த தூய்மையை, அதாவது செய்யக்கூடிய ஒழுவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். இறை நம்பிக்கையாளரை தவிர வேறு எவரும் ஒழு செய்வதை பேணி பாதுகாத்து, பேணி பாதுகாத்துக் கொள்ள மாட்டார் என்பதாக சொல்றாங்க. அப்ப ஒழு செய்வதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஒழுவை கொண்ட ஒழு சரியாக அமைந்தால் தொழுகை சரியாக அமையும் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே இந்த மாதிரி காரியங்களில் நாம் சரியாக இருந்தால் எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய அருளையும் அவனுடைய மன்னிப்பையும் அல்லாஹ் வழங்குவான். மேலும் இம்மையிலும் மறுமையிலும் உண்மையாளர்களோடும் நல்லவர்களோடும் அல்லாஹ் சேர்த்து வைப்பான். அத்தகைய நல் நற்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.